கண்களும் கவி பாடுதே பகுதி பதினைந்து. அன்று வீடு திரும்பியிருந்த அன்புக்கு தூக்கமே வரவில்லை. விசாலாட்சி அத்தை அவனை பற்றி என்ன நினைத்திருப்பார்? ச்ச, இப்படி நடந்து கொண்டமே என்ற குற்ற உணர்வாகத்தான் இருந்தது. ஆதிரை பற்றி அவன் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. அவன் காலையில் பேப்பரை படித்துக் கொண்டே காப்பிக்காக காத்திருக்க அவன் அருகில் வந்த பார்வதியோ காப்பி கப்பை மட்டும் அவனிடம் கொடுத்துவிட்டு உதட்டை சுளித்தவாறு பேசாமல் திரும்பிச் சென்று விட்டார். அவர் கோபம் அவனுக்கு புரிந்தது. பார்வதி காப்பி குவளையுடன் சிவகாமி அருகில் சென்று அமர்ந்து கொண்டார். அத்தை, இனிப்பு கரெக்டா இருக்கா? காப்பில இருக்கு. இந்த வீட்டுலதான் இனிப்பு இல்ல, இன்பமும் இல்ல, எல்லாம் உன் பிள்ளையால என்று சிவகாமி சலித்து கொள்ள, ஆமா அத்தை, ஆனா கடவுள் பாரபட்சம் இல்லாம எல்லாருக்கும் சோதனை கொடுப்பாரு போல. நம்ம விசாலம் இப்பதான் நிம்மதியா இருக்கான்னு நினைச்சேன். யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, அன்னி கல்யாணம் நின்னு போச்சுன்னு அழுதுட்டே போன் போட்டா. என்னடி சொல்ற, கல்யாணம் நின்னு போச்சா என்று அதிர்ந்தது சிவகாமி மட்டுமல்ல, அதை கேட்டுக்கொண்டிருந்த அன்பும் தான். ஆமாத்த, விசாலாட்சியால பேசவே முடியல. நைட்டு முழுக்க அழுதுருப்பா போல. போன்ல அவ குரலை கேட்டதே எனக்கு என்னவோ போல ஆயிடுச்சு. அன்பு மனம் பிசைந்தது. அவன் மட்டும் நேற்று இரவு அவள் சொன்னது போல் வீட்டை விட்டு வெளியேறியிருந்தால் அவளுக்கு அந்த அவமானம் ஏற்பட்டிருக்காது அல்லவா என்ற குற்ற உணர்வு குத்தியது. சரி, என்ன விவரம், எதனால் நின்னுதுன்னு கேட்டியா என்று சிவகாமி கேட்க, ஐயையோ, ஆதர நம்ம பேரை போட்டு கொடுத்துருப்பாளோ? ஏற்கனவே நீத்துவால மொத்த குடும்பமும் என் மேல கொலை வெறியில இருக்கு. அவ கல்யாணம் நின்னதுக்கும் நான் தான் காரணம்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், அப்படியே என்னை குண்டு கட்டா தூக்கி வெளியில எரிஞ்சிடுவாங்க என்று அன்பு மனம் பதறியது. இல்லத்த, என்ன விவரம்னு தெரியல, காலையில சாப்பாட்டை முடிச்சுட்டு நேர்ல போய் ஒரு எட்டு பேசிட்டு வரணும் என்று பார்வதி சொல்ல, இயந்திரம் போல் அவன் அறைக்கு சென்று குளித்து தயாராகி வந்த அன்புவின் தலையோ விண் விண் என்று வலித்தது. இதெல்லாம் உனக்கு தேவையா? ஏற்கனவே இந்த நீத்துவும் அவங்க அப்பனும் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப ஆதிர பிரச்சனை வேற உனக்கு தேவையா என்று மனம் அடித்து கொண்டது. காரில் ஏறி வேலைக்கு சென்றவன் மனமோ தன் பிரச்சனைகளை திரும்ப திரும்ப எண்ணி அசைப்போட சொல்லியது. காரை ஓரமாக நிறுத்தினான் அவன். அவன் மன அழுத்தம் அவன் சிந்திக்கும் திறனுக்கு மொத்தமாக தடை போட்டு மதில் சுவர் எழுப்பி இருந்தது. அன்பு, ரிலாக்ஸ் என்று நூறு வரை எண்ணி தன்னைத்தானே சமன்படுத்திக் கொண்டான். அதன் பிறகே அவனால் இயல்பு நிலைக்கு திரும்ப முடிந்தது. ஒவ்வொரு பிரச்சனையாக சமாளிப்போம் என்று மனதை சமாதானம் செய்து கொண்டான். முதல் தேவை கார்த்திகா திருமணத்திற்கு அவன் பங்கான இருபது லட்சம் ரூபாயை புரட்ட வேண்டும். மற்ற சிக்கல்களை பிறகு சமாளிப்போம் என்று எண்ணிக்கொண்டான். அவன் நல்ல நேரத்திற்கு அவன் விளம்பரங்கள் இப்போது மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற துவங்கியிருந்தன. நிறைய மீம்ஸ்களுக்கும் ரீல்ஸ்களுக்கும் கூட அவர்கள் விளம்பரம்தான் லோகோ அல்லது டெம்ப்ளேட்டாக மாறத் துவங்கியிருந்தன. அதனால் நிறைய ஆர்டர்கள் வர துவங்கியிருந்தன. இதுவரை வாங்கியிருந்த மொத்த கடனையும் அடைத்து இருந்தவன் அந்த துணிச்சலில் தன் தொழிலை விரிவுபடுத்துவதற்காகத்தான் புதிதாக சேட்டிடமும் கடன் வாங்கி இருந்தான். ஆனால் அதை சேட்டிடம் வாங்கியதுதான் எவ்வளவு பெரிய பிழை என்று இப்போது புரிந்தது. அதே நேரம் அந்த தயாரிப்பாளரின் வீடும் வந்து இருந்தது. அவன் பெல்லை அழுத்திவிட்டு அவர் வரவுக்காக காத்து நின்றான். அங்கே தொங்கிக் கொண்டிருந்த பெயர் பலகையில் ஏகாம்பரம் மில்ஸ் அண்ட் சன்ஸ் என்று பொறிக்கப்பட்டு இருந்தது. கதவை திறந்ததும் ஏகாம்பரம்தான். அடடே அன்பா, உள்ளவாப்பா, உட்கார் என்று சோபாவை காட்டியவர், காமாட்சி, தம்பிக்கு எனக்கும் காஃபி கொண்டு வாமா என்று சொல்ல, சரிங்க என்று உள்ளே சென்றார் அவன் தாயின் வயதுள்ள தோற்றம் பொருந்திய அந்த பெண்மணியும். அன்பு, ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. உனக்கே தெரியும் எங்க தொழில் அரிசி வியாபாரம்னு. இதுக்கு எதுக்கு விளம்பரம் பண்ண போறீங்கன்னு நிறைய பேர் தடங்களா சொன்னாங்க. ஆனா உங்க மேல நம்பிக்கை வச்சு நான் இறங்குனதுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. நீங்க போட்டு கொடுத்த விளம்பரம் ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு. என்னோட வியாபாரம் பத்து மடங்கு கூடியிருக்கு. எல்லா ஊர்ல இருந்தும் ஏகப்பட்ட ஆர்டர் வந்துட்டு இருக்கு என்று அவர் பூரிப்புடன் சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த அன்புவின் இதழ்கள் சந்தோஷத்தில் விரிந்து கொண்டன. இரண்டு நாட்களாக அவன் கொண்ட மன உளைச்சலுக்கு அது மருந்தாக தோன்றியது. ரொம்ப சந்தோஷம் சார். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் எங்களை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயம் அன்பு, உங்க கடின உழைப்பு தான் இந்த வெற்றிக்கு காரணம். இந்தாங்க என்று ஒரு தாம்பலத்தில் பழங்களுடன் கட்டுக்கட்டாக பணத்தையும் வைத்து தர சற்று அதிர்ந்த அன்பு, சார் நீங்க எழுபது சதவீத பேமெண்ட் ஏற்கனவே கொடுத்துட்டீங்களே என்று தயங்க, இல்லப்பா நம்ம கான்ட்ராக்ட் பேசும்போது விளம்பரம் நல்லா போச்சுன்னா நான் அதிகப்படியா அஞ்சு லட்சம் தருவதா சொன்னேனே, இப்ப டபுள் ஹாப்பி, அதான் மீதி தொகை கூட அஞ்சு லட்சம் சேர்த்து பத்து லட்சமா வச்சிருக்கேன் என்று அவர் தட்டை நீட்ட ஆடி போய் விட்டான் அன்பு. சார் என்று அவன் ஆச்சரியமாக கேட்டபடி நிற்க, சும்மா வாங்கிக்கோங்க அன்பு, நான் உங்களை விட்டுட்டு பெரிய விளம்பர கம்பெனியில இந்த கான்ட்ராக்டை கொடுத்திருந்தா இதை விட ரெண்டு மடங்கு தான் கொடுத்திருக்கணும். இது உங்க உழைப்புக்கான உங்க வெற்றிக்கான பணம் தான், வாங்கிக்கோங்க என்று நீட்ட அவனும் சந்தோஷமாக வாங்கி கொண்டான். ரொம்ப நன்றி சார் என்று ஆபீஸுக்கு விரைந்தவனுக்கு மனம் சற்று லேசாக இருந்தது. அன்பு ஆபீஸ்க்கு வந்ததும் அவனுக்காக காத்திருந்த சேகர், அன்பு நம்ம அக்கௌண்ட்ல செக் பண்ணிட்டேன், இந்த மாசம் நமக்கு எல்லா செலவும் போக முப்பது லட்சம் கரண்டா அக்கௌண்ட்ல இருக்கு. இந்த டூத் பேஸ்ட் கம்பெனிக்காரன் அடுத்த அட்வான்ஸையும் டெபாசிட் பண்ணிட்டான். நீ தாராளமா உன் முதலீட்டு பணத்தை எடுத்துக்கொள்ளலாம்டா, எந்த சிக்கலும் வராது என்று சேகர் சொல்ல அன்பு முகத்தில் நிம்மதி. உம், நல்ல வேளை ஒரு பிரச்சனை முடிஞ்சது என்று சொன்னவன் ஏகாம்பரத்தை சந்தித்ததும் அவர் கொடுத்த தொகையையும் கொடுக்க அவனும் மகிழ்ந்து கொண்டான். இந்த நல்ல மனுஷன் ரெண்டு நாள் முன்னாடியே கூப்பிட்டு கொடுத்திருந்தா நான் எல்லா சிக்கலிருந்து தப்பிச்சிருப்பேன் என்று அன்பால் சிறு ஏக்கத்துடன் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. விடுடா, எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம், முதல்ல போய் தங்கச்சி கல்யாணத்தை நல்லபடியா நடத்து என்று சேகர் சொல்ல அதே நேரம் அவன் போன் அலறியது. சேட்டுதான் அழைத்திருந்தார். இவர் எதற்காக அழைக்கிறார் என்று யோசித்தவன், ம் சொல்லுங்க சார் என்றான் அன்பு. மாப்பிள, நீங்க கேட்ட இருபது லட்சம் ரூபாய் ரெடியா இருக்கு, எப்ப வந்து வாங்கிக்கிறீங்க என்று கேட்க, இல்ல சேட்டு, நான் வேற ஏற்பாடு பண்ணிட்டேன் என்று முகத்தில் அடித்தது போல் போனை வைத்து விட்டான். அவனுக்கு கோபம். இவரால் தானே அவன் குடும்பத்தின் முன் தலை குனிந்து நிற்கின்றான். சேட்டுக்கு ஏமாற்றமாக போய்விட்டது. அவன் பிடி அவர் கைக்குள் இருந்தால்தானே அவர் நினைத்தவாறு அவனை ஆட்டி வைக்க முடியும். உம் இருக்கட்டும், இருபது லட்சம் ரூபாயை புரட்டலாம், ஆனா கோடி ரூபாய்க்கான பிடி எங்கிட்ட தானே இருக்கு, அதை வச்சு பாத்துக்கலாம் என்று எண்ணிக்கொண்டார். வீட்டுக்கு சென்ற அன்பு முதல் வேலையாக பாட்டியிடம் அந்த தொகையை கொடுத்திருந்தான். சிவகாமியும் அந்த பணத்தை மாணிக்கத்தின் கையில் கொடுத்திருந்தார். அன்புக்கு ஏதோ பெரிய பாரம் குறைந்த உணர்வு. ஆனால் அவன் நிம்மதியை குலைக்க நீத்து அழைத்திருந்தாள். அவன் அறைக்கு சென்று அவன் போனுக்கு உயிர் கொடுத்தவன், சொல்லு நீத்து என்றான் வெறுமையாக. ஹாய் அன்பு, எப்படி இருந்துச்சு என்னோட அதிரடி கேம்? உங்க வீட்டுல டென்ஷன் ஆயிட்டாங்களா என்று அவள் கேட்க, ஏதாவது வாயில் எனக்கு நல்லா வந்துட போகுது, இப்படியாடி பெரியவங்க முன்னாடி நடந்துக்குவ, அதுலயும் உங்க அப்பா வேற அந்த கிஸ் பண்ற போட்டோவை எங்க அப்பாக்கு அனுப்பி வச்சிருக்கான், அதை யாரடி போட்டோ எடுத்தா என்று அவன் கடுப்புடன் கேட்க, ம், என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும் என்று நீத்து சொல்ல, அதானே நீதான் அன்னைக்கு நிதானத்திலே இல்லையே என்று அவன் குத்தலாக சொல்ல, சி போடா, வேற யாராச்சும் எடுத்து கொடுத்துருப்பாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸாகத்தான் இருக்கும், இல்லைன்னா அந்த ஆதிரையா இருக்கும், அவங்கள தவிர அன்னைக்கு யாரும் தெரிஞ்சவங்க அங்க இல்லையே என்றாள். ம், அதிர்க்கட்டும் அன்பு, நம்ம எப்ப மீட் பண்ணலாம், நான் உன் வீட்டுக்கு வரட்டுமா என்று அவள் கொஞ்சம் குரலில் கேட்க பதறிப்போனவன், வேண்டாம் தாயே, நீ வந்து எனக்கு கொடுத்த சோதனையெல்லாம் போதும், எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் என்றான். Okay honey, bye for now என்று அவள் போனை வைத்ததும் அவன் கீழே அவன் பாட்டியை நாடிச் சென்றான். அவனுக்கு சில விவரங்கள் தேவைப்பட்டது. பார்வதி அவன் மேல் கோபத்தில் இருப்பதால் சிவகாமியை நாடிச் சென்றான். பாட்டி, டிஃபன் ஆச்சா என்று திடீர் அக்கறையுடன் சிவகாமியிடம் கேட்க அவனை சற்று விசித்திரமாக பார்த்த சிவகாமி, என்னடா புதுசா இருக்கு என்று கேட்க, போ பாட்டி, உனக்கு எப்பவுமே என் மேல சந்தேகம்தான். சரி, அம்மா காலையில விசாலாட்சியத்தை வீட்டுக்கு போக போறதா சொன்னாங்கல்ல, அங்க என்னாச்சு, ஏன் கல்யாணம் நின்னுச்சா என்று தன் மனதில் இருந்த பதட்டத்தை மறைத்து கேட்டான். அதை ஏண்டா கேக்குற, நானும் உங்க அம்மாவும் சேர்ந்துதான் போனோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் பார்த்து ஆதர ஃப்ரெண்டு பையன் அவகிட்ட உரிமையா அவ வீட்டுக்குள்ள பேசிட்டு இருந்திருக்கான். அதை போய் அந்த பொம்பளைங்க தப்பா நினைச்சிட்டாங்க. அதை கேட்ட அன்புக்கு என்னவோ போல் ஆகிவிட்டது. அவன் அப்பா அவர்களுக்கு உதவிய விசுவாசத்திற்காகத்தான் அத்தை அவன் பெயரையே சொல்லாமல் விட்டிருக்கிறார் என்பது தெளிவாக புரிந்தது. அவன் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்று மனது உறுத்தியது. பாரு, கேக்குற உனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா அவ அழுகிறது நேர்ல பார்த்த எங்களுக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? எல்லாம் கலிகாலம், அந்த ஆதரைக்கு அறிவே இல்லை, இப்படியா கண்ட புறம்போக்கையெல்லாம் வீட்டுல வச்சு பேசிட்டு இருப்பா. என்கிட்ட மட்டும் அந்த பையன் சிக்குனா ஏண்டா இப்படி ஒரு பொம்பளை புள்ள வாழ்க்கையை பாழாக்கணும்னு சும்மா கண்டந்துடமா வெட்டி போட்டு இருப்பேன். பாட்டி என்று அதிர்ந்து விட்டான் அன்பு. இந்த கிழவிக்கு போன வாரம் ஜெயிலர் படம் போட்டு விட்டது தப்பா போச்சு. பேசுற வசனத்தை பாரு, இதுக்கு நாம தான் காரணம்னு தெரிஞ்சது நமக்கு சோத்துல விஷம் வச்சாலும் வச்சிடும். ஜாக்கிரத அன்பு என்று தனக்குத்தானே எச்சரித்து கொண்டான். அடுத்த ஐந்து நிமிடத்தில் அவன் சென்றது என்னவோ ஆதிரை வீட்டிற்குதான். அவன் சென்ற நேரம் ஆதிரை வீட்டில் இல்லை. அவனை பார்த்த விசாலாட்சி, வா அன்பு என்று அழைத்தவரின் விழிகளோ சிவந்து வீங்கி இருந்தன. ஆதிரை இல்லையா அத்த என்றுதான் முதலில் கேட்டான். இல்ல அன்பு, ஆபீஸ்ல ஏதோ முக்கியம் வேலை இருக்குன்னு மதியம்தான் என்னை சாப்பிட வச்சுட்டு போனான். காஃபி குடி அன்பு என்று அவர் எழப்போக அவனுக்கு எப்படி துவங்குவது என்றே தெரியவில்லை. அத்தை இருங்கத்த, காப்பி எல்லாம் வேண்டாம் என்று அவர் கையை பிடித்து நிறுத்தியவன், ஏண்டா என் மகளை அடிச்சுன்னு கேட்க மாட்டீங்களா என்று அவன் மனது கேட்க துடித்த கேள்வியை கேட்டுவிட்டான். விசாலாட்சியோ ஒரு மென் புன்னகையை பூத்தபடி, எதுக்கு அன்பு கேட்கணும், உனக்கில்லாத உரிமையா, அவ நிச்சயம் ஏதாவது தப்பு பண்ணிருப்பா, அதான் நீ அடிச்சிருப்ப என்று அவர் உறுதியாக சொல்ல, அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, என்னாலதான் எல்லா பிரச்சனையுமே. மாப்பிள்ளை வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க அத்தை, நானே நேர்ல போய் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்னு சொல்றேன் என்றான். அதே நேரம் அவர்கள் பின்னால் வந்து நின்ற ஆதிரையோ, யாரும் எனக்காக போய் பேச தேவையில்லை, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க சொல்லுங்க என்று குரலை உயர்த்தி இருந்தாள். ஆதிர, அன்பு ஏதோ தெரியாம பண்ணிட்டான், அதுக்காக இப்படியா பேசுறது என்று விசாலாட்சி அதட்ட, அத்தை அவளை விடுங்க, நான் அவளுக்காக வரல, எனக்கு உங்க மனசை கஷ்டப்படுத்திட்டேன்னு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு, அதுக்காகத்தான் இப்ப வந்திருக்கேன், வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போகலாம் என்று அழைக்க விசாலாட்சியோ மகள் முகத்தை பார்க்க அவளோ வேண்டாம் என்று தலையை ஆட்டினாள். இல்ல அன்பு, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு என்று அவர் அன்று வினோத் வீட்டு வாயிலில் நின்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை சொன்னார். அட பாவிகளா, எவ்வளவு பெரிய அப்பா டக்கரா இருந்திருக்கானுங்க, நான் அன்னைக்கே நினைச்சேன் என்று அன்பு வாயில் கை வைத்து கொண்டான். நேத்து முழுக்க ஆதிர கல்யாணம் நின்னுச்சேன்னு அழுதேன். அப்புறம் ஆதிர சொன்ன மாதிரி இப்படி ஒரு குடும்பத்துக்குள்ள என் மகன் நிச்சயமா சந்தோஷமா வாழ முடியாதுன்னு தோணுச்சு. அந்த மாப்பிள்ளை பையன் வினோத் ஒருவேளை தேடி வந்தா என்ன பேசணும்னு கூட தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. உம் என்று கேட்டுக்கொண்டிருந்த அன்பு, அவ என்ன சொல்றா என்று ஆதிரை பக்கம் திரும்பாமலேயே விசாலாட்சியிடம் கேட்டான். உனக்கே தெரியும் அன்பு, ஆதிரை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கொண்டதே என்ன அவ கூட வச்சுக்க ஒத்துக்குவாங்கன்னு தான். ஆனா என்ன ஆசிரமத்துல சேர்க்க போறதா வினோத் சொன்னதை கேட்டதுல இருந்து அவங்க மேல ரொம்ப கோவமா இருக்கா. எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு குதிச்சிட்டு இருக்கா. இன்னும் ரெண்டு மாசத்துல அவளுக்கு ஆபீஸ்ல இருந்து அமெரிக்கா போக சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல கல்யாணம் முடிவாகி இருந்ததால வேண்டாம்னு சொல்ல சொல்லியிருந்தேன். இப்ப அவ அமெரிக்கா போக போறேன்னு ஒத்த கால நிக்கிறா. ஒரு மாசம் மட்டும் மாமா வீட்டுல இருங்க, அடுத்த மாசம் உங்களையும் கூட்டிட்டு அமெரிக்கா போயிடலான்னு ஏதோ உளறிட்டு இருக்கா. என்ன பண்றது, எது நல்லதோ அதை என் மகளுக்கு நடத்தி கொடுப்பான்னு முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டேன். வேற என்ன என்னால செய்ய முடியும்? அத்தை ஆதிர சொல்றது சரிதான், அந்த வினோத் மேல எனக்கு ஒன்னும் நல்ல அபிப்பிராயம் கிடையாது என்று அன்பு சொல்ல, அதுவரை அமைதியாக இருந்த ஆதிரையோ அவர் எப்படி குணம்னு பேச தகுதியே இல்லாதவங்கெல்லாம் பேசவே கூடாது என்று பட்டென்று கூறினாள். அவளுக்கு ஆத்திரம். அந்த வினோத் மோசமானவனாக இருக்கலாம், ஆனால் அவனை பற்றி பேசும் தகுதியே இவனுக்கு இல்லையே. பகுதி பதினாறு. ஆதிரை படக்கென்று கேட்ட கேள்வியில் கோபம் வந்தது என்னவோ விசாலாட்சிக்குதான். ஆதிர, என்ன பேச்சு இது? வீடு தேடி வந்த பிள்ளை மனசை கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசுவ, முதல்ல தம்பிக்கிட்ட மன்னிப்பு கேளு என்று சொல்ல, அதே நேரம் அன்போ தன் ஒரு காலை அவள் விழுந்து மன்னிப்பு கேட்க வசதியாக நீட்டிக்காட்ட அவன் செய்யை பார்த்து முறைத்த ஆதிரையோ, அம்மா நான் அப்படி இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்? அன்புதான் அன்னைக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணான் என்று அவள் சொல்ல, அவனோ, அத்தை இவன் நடிக்கிறா அத்தை, இவளுக்கு எப்பவுமே எங்க அப்பா கிட்ட என்ன அடி வாங்க வைக்கிறதா வேலை, ஏற்கனவே என்ன ஒரு தண்ட பீஸா தான் எங்க வீட்டுல பாப்பாங்க, இவ இப்ப அந்த போட்டோவை அனுப்பி மொத்த குடும்பமும் ஏதோ என்ன அர்ஜுன் ரெட்டி மாதிரி பார்க்க வச்சுட்டா என்று சொல்ல, விசாலாட்சியோ, அர்ஜுன் ரெட்டியா, யார் என்பது, எதுவும் பெரிய ரவுடியோ என்று சிறு மிரட்சியுடன் கேட்க, ஆதிரைக்கு அதை கேட்டு சிரிப்பு வந்துவிட கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள். அதை கண்டு கொண்ட அன்பு செல்வனோ, பாருங்கத்த பண்றதையும் பண்ணிட்டு சிரிக்கிறா, இவ மட்டும் இந்த படத்தை அனுப்பி கலாட்டா பண்ணாம இருந்திருந்தா நான் அன்னைக்கு உங்க வீட்டுக்கே வந்திருக்கவே மாட்டேன் என்று அவன் முகத்தை பாவம் போல் வைத்து சொல்ல, எனக்கு தெரியும் அன்பு உன்னை பத்தி. ஏ ஆதிர, எதுக்குடி அந்த போட்டோவை மாணிக்கான கிட்ட அனுப்புன, அப்படி என்ன போட்டோடி அது என்று விசாலாட்சி ஆதிரையை அதட்ட, ஐயோ என்று மனதுக்குள் பதறிய அன்பு, அது ஒரு விவகாரமான படம் அத்தை, அவ எதுக்கு அனுப்பினான்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க போதும், தம்பியை சங்கடப்படுத்துற படத்தை எதுக்குடி அனுப்புன? அம்மா நான் அந்த படத்தை அனுப்பவே இல்லை, நான் அப்படி ஒரு படத்தை எடுக்கவே இல்லை, நான் உன் மேல சத்தியமா சொல்றேன், என்ன நம்பு என்று ஆதிரை ஆணித்தரமாக சொல்லிவிட்டாள். விசாலாட்சிய அன்பை இப்போது திரும்பி பார்க்க அவள் நிச்சயம் பொய் சொல்லவில்லை என்பது அப்போதுதான் அவன் மனம் ஒப்புக்கொண்டது. இது அப்பவே சொல்லியிருக்கலாம்ல, நான் உடனே கிளம்பியிருப்பேன்ல என்று அன்பு கேட்க, ம், உன்னாலதான் என் கல்யாணம் நின்று போய் நான் யூஎஸ் போகணும்னு விதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும் என்றாள் அவள் எந்த உள்ளுணர்வும் இல்லாமல். நீ கொஞ்சம் ஆதிரைக்கு எடுத்து சொல்ல அன்பு. இவ எனக்காக யோசிச்சு யோசிச்சு அவ வாழ்க்கையை பாழாக்கிட்டு இருக்கா. என்னால இப்படியே தனியா ஒருத்தியா இருந்துட முடியும். இப்படி ஒரு கண்டிஷனை போட்டு அவ தலையில அவளே மண்ணை போட்டுக்கிட்டா. இப்போ ஒன்றும் மோசம் இல்லை, அவங்ககிட்ட நம்ம எடுத்து சொன்னா அவங்களே புரிஞ்சுக்குவாங்க என்றார் விசாலாட்சி வேதனையுடன். இல்லம்மா, என்னால் அப்படியெல்லாம் உங்களை விட்டுட்டு போக முடியாது என்று ஆதிரை உறுதியாக சொல்லி முடித்திருந்தாள். ஆதிரை வீட்டிலிருந்து திரும்பி வந்திருந்த அன்புவுக்கோ தன் மனநிலையை அவனாலேயே புரிந்து கொள்ள முடியவில்லை. என்னதான் அவன் விசாலாட்சிக்காக நின்று போன திருமணத்தை நடத்த முன்வந்ததாக வாய்வார்த்தைக்கு சொன்னாலும் அவன் மனம் துள்ளி குதிக்கத்தான் செய்தது. அதற்கு காரணம் அவனுக்கே தெரியவில்லை. அவள் வாழ்வு அழிந்துவிட்டது என்று எண்ணி பரவசமடையும் அளவு இழிவாகவா சிந்திக்கிறோம்? இல்லை, அப்படி அவன் மனம் யோசிக்கவில்லை. பின் எதற்காக இந்த பூரிப்பு? விடை இல்லை அவனிடம். அவள் மீது உள்ள உரிமையை விட்டுக் கொடுக்க அவன் மனம் துணியவில்லை. அந்த உணர்வுக்கான காரணம் அறியாமல் குழம்பி போனான். மறுநாள் காலை அவன் எழுந்து வரும்போது வீடே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. பூ, பழம், தாம்பூலம் என்று வீட்டில் குவிக்கப்பட்டு இருந்தன. ஒன்றும் புரியாத அன்பு நாடிச் சென்றது என்னவோ சிவகாமியைத்தான். பாட்டி, என்ன விசேஷம்? எதுக்கு எல்லா சாமானும் வந்து இறங்கியிருக்கு என்று அவன் புரியாமல் கேட்டான். வேற எதுக்கு, உனக்கு இன்னைக்கு சாயங்காலம் பெண் பேச போறோம். எனக்கா? யாரோட பாட்டி என்று அவன் அதிர்ச்சியில் கேட்டுவிட, யாரோடையா? அப்ப அந்த நீத்துவ தவிர இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கா? ஐயோ பாட்டி, யாருக்குன்னு கேட்கறதுக்கு பதிலா டங்கு ஸ்லீப்பாயி யாரோடன்னு கேட்டுட்டேன் என்று அன்பு விளக்க, ம், நீ ஜெகஜால கில்லாடிதான், ப்ரொமோஷனோடு கல்யாணம் பண்றியே என்று சிவகாமி சொல்ல, பாட்டி என்ன உளர்ற, என்ன ப்ரொமோஷன் என்று கேட்க, அதே நேரம் மாணிக்கம் கீழே இறங்கி வந்திருந்தார். அவரை கண்டதும் அனைவரும் தட்டுகளை தயாரிப்பதில் மும்முரமாகி விட்டனர். விலை உயர்ந்த பழங்களும் இனிப்பு வகைகளும் வரிசை தட்டுக்கு தயாராகி இருந்தன. அன்பால் யாரிடமும் வாயை திறக்கவே முடியவில்லை. அன்புவுக்கு நீத்துவை பிடிக்கும். ஆனால் இந்த அதிரடி திருமணத்துக்கு அவன் இன்னும் தயாராகவில்லை என்றே தோன்றியது. அவர்கள் உறவில் ஏற்கனவே நிறைய விரிசல்கள் உள்ளன. அவனுக்கும் அவளுக்கும் சிறு இடைவெளி வேண்டும் என்று அவன் ஒரு கட்டத்தில் எண்ண துவங்கி இருந்தான். அப்போதுதான் நீத்து தன் புது வேலைக்காக மும்பை செல்லப் போவதாக கூற அவனும் பெரிதாக எதிர்க்கவில்லை. அவள் சில மாதங்கள் மும்பை சென்று இருந்தாலும் அவளை நினைத்து பெரிதாக அவன் மனம் ஏங்கியதும் இல்லை. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவள் இல்லாமல் சுதந்திரமாக சுற்றிய உணர்வுதான். இப்போது அவளுடன் திடுதிப்பாக திருமணம் என்றால் அவன் மனம் சற்று பதறத்தான் செய்தது. சேட்டுக்கும் அவளுக்கும் சேவகம் செய்வதே அவன் வாழ்வு முடிந்துவிடுமோ என்று கூட பயமாகத்தான் இருந்தது. ஆனால் அவன் விருப்பம் பற்றி கேட்க அங்கு யாருமே இல்லை. எல்லோரையும் பொறுத்தவரை மனமுருகி காதலித்தவர்களை சேர்த்து வைக்கும் உன்னத திருமணம். ஆனால் அவனுக்கு மட்டுமே பலிகாடாவாக தோன்றியது. அனைவரிடமும் சென்று பேசி பார்த்தான். யாரும் அவன் பேச்சை காது கொடுத்து கூட கேட்க தயாராக இல்லை. மாலை இயந்திரமாக அவன் தயாராகி வர அனைவருமாக நீத்து வீட்டுக்கு சென்றார்கள். அந்த பெரிய வீடு இப்போது அலங்காரத்தில் இன்னும் பிரகாசமாகி இருந்தது. நீத்துவும் கண்ணை பறிக்கும் பாவையாக அழகாக தயாராகி நின்றாள். அவர்கள் விருந்தினராக நான்கைந்து பேர் மட்டுமே அழைக்கப்பட்டு இருந்தனர். மாப்பிள்ளை வீட்டு சார்பாக பத்து பேர் மட்டும் சென்றிருந்தார்கள்.
கார்த்தியாவின் மாமனார் தலைமையில் நீத்துவுக்கும் அவனுக்கும் நிச்சயதார்த்தம் இனிதே நடைபெற்றது. இரு குடும்பத்தாரும் தட்டை மாற்றிக் கொண்டார்கள். அவன் வாயிருந்தும் மௌனியாகி நின்றிருந்தான். திருமண தேதி இன்னும் சரியாக ஒரு மாதத்தில் குறிக்கப்பட்டிருந்தது. அன்று இரவே தன் பொறுமையை தொலைத்தவன் தன் தந்தையின் அறைக்குள் சென்றான். அவனை பார்த்ததும் அவரிடம் பெரிதாக எந்த அசைவும் இல்லை. அப்பா, நான் உங்ககிட்ட பேசணும், எனக்கு இப்ப இந்த கல்யாணம் வேண்டாம் என்று சற்று குரலை உயர்த்திதான் அந்த குண்டை போட்டான். அதிர்ந்து விட்டார் அவர். எதுக்குடா உனக்கு கல்யாணம் வேண்டாம்? நீ ஆசைப்பட்ட பொண்ணு தானே, நீதான் அன்னைக்கு எல்லாரும் முன்னாடி அவளை காதலிக்கிறதா ஒத்துக்கிட்டல்ல, அப்புறம் என்ன என்று அவர் அதிகாரமாக கேட்க, மற்ற நாட்கள் என்றால் அவரது அந்த சிம்ம குரலுக்கு பயந்து நடுங்கி ஓடியே சென்றிருப்பான். ஆனால் அவனுக்கோ இன்று போராட வேண்டிய நிலை. இல்லப்பா, என் பிசினஸ்ல எனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திட்டு தான் கல்யாணம் பண்ண நினைக்கிறேன். இவ்வளவு அவசரமா வேண்டாம்ப்பா. நீ நிதானமா இருப்ப, ஆனா அந்த பொம்பளை புள்ள எத்தனை தடவை அபார்ஷன் பண்ணுவா? உன்னால ஒரு அப்பா கேட்க கூடாத கேள்வியெல்லாம் என்னை கேட்க வச்சுட்டியேடா என்று அவர் அவன் முகம் பார்க்க முடியாமல் திருப்பிக் கொள்ள அன்புவுக்கு தூக்கி வாரி போட்டு விட்டது. அவன் என்றுமே நீத்துவை அதிகமாக தொட்டு பேசியது கூட கிடையாது. அவள்தான் அவன் கன்னத்தில் எப்போதாவது முத்தம் கொடுப்பாள். அவள் பதில் முத்தம் கேட்டால் கூட அப்புறம் என்று சமாளித்து விடுவான். அப்படிப்பட்டவன் மீது எவ்வளவு கேவலமான பழி! இப்போதுதான் அனைவரின் இழிவான பார்வைக்கான அர்த்தமே புரிந்தது. அட பாவி சேட்டு, என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டியேடா என்று கோபம் அவன் தலைக்கு ஏறியது. அப்பா, உங்க புள்ளப்பானா? அந்த ஆளு சொன்னான்னு நீங்க நம்பிடுறதா என்று ஆதங்கத்துடன் கேட்டான். ஒரு நொடி அவனை நிமிர்ந்து பார்த்தவர், எனக்கும் உன் மேல நிறைய நம்பிக்கை இருக்குடா, அப்படியெல்லாம் எனக்கு சொல்ல ஆசைதான். ஆனா நீயும் அந்த பொண்ணும் அவ்வளவு நெருக்கமா இருக்கிற புகைப்படத்தையே பார்த்துட்டேன். கார்த்திகா மாமனார அதை காட்டி இது சாத்தியம்னா அதுவும் சாத்தியம்தாங்கிறாரு. இதுக்கு மேல எனக்கு எப்படிடா உன் மேல நம்பிக்கை வரும் என்று அவர் விரக்தியாக சொல்ல அன்புவுக்கு அந்த சேட்டின் சூழ்ச்சி அப்போதுதான் புரிந்தது. ஓ, அதான் அந்த கிழவி ஏதோ ப்ரொமோஷன்லாம் வளருச்சோ என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டவன், அப்பா என்ன நம்புங்க, அந்த சேட்டு ஏதோ பெரிய சதி பண்றான். ஆனா என்கிட்ட அந்த ஆளு நாடகம் எல்லாம் நடக்காது. அவன் சதியை உடைச்சு நான் நினைச்சதை நடத்தி காட்டுவேன். அப்படி இல்ல என் பேரு அன்பு செல்வன் இல்ல என்று அவன் சபதம் போட்டு கொண்டான். தன் மகனின் முதுகை வெறித்து பார்த்தவருக்கோ மனம் வெறுமையாக இருந்தது. என்னதான் அவர் வெளியில் கடுமையாக நடந்து கொண்டாலும் அவர் உள்மனது அவன் நிச்சயம் அப்படி செய்து இருக்க மாட்டான் என்றுதான் வாதாடியது. மறுநாள் காலை விடிந்ததும் அன்பு நேராக சென்றது என்னவோ நீத்து வீட்டிற்குதான். அங்கு சேட்டு பேப்பர் படித்து கொண்டிருக்க, சார் உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னை பத்தி எங்க வீட்டுல ஏன் தப்பு தப்பா சொல்லியிருக்கீங்க? அது மட்டும் இல்ல, ஒரு பெத்த பொண்ணு மேல எந்த தகப்பனாவது இப்படி ஒரு பழிய போடுவானா? உண்மையிலேயே அவ உங்க பொண்ணுதானா என்று அவன் ஆக்ரோஷமாக கேட்க, அதே நேரம் நீத்துவும் அங்கு வந்து இருக்க, நீத்து உங்க அப்பாலாம் ஒரு மனுஷனே இல்ல, இந்த ஆளு நம்மளை பத்தி எல்லார்கிட்டையும் என்னெல்லாமோ சொல்லியிருக்காரு தெரியுமா? வா நம்ம உடனே வெளியே போகணும் என்று அவன் அவள் கையை பற்றி இழுக்க, எங்க அன்பு, எதுக்கு கூப்பிடுற என்று அவள் புரியாமல் கேட்க, நீத்து எனக்கு சொல்லவே வாய் கூசுது. உங்க அப்பா நம்ம ரெண்டு பேரையும் ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்காரு. நம்ம எல்லார்கிட்டையும் களங்கம் இல்லாதவங்கன்னு நிரூபிச்சே ஆகணும் என்று அவன் உணர்ச்சிகள் பொங்க சொல்ல, அன்பு கொஞ்சம் அமைதியாரு, அதெல்லாம் நிரூபிக்க முடியாது என்றவள் தன் கையை அவனிடம் இருந்து உருவ முயற்சிக்க, முடியும் நீத்து, நீ என் கூடயே வா, நம்ம ஹாஸ்பிட்டல் போய் நீ அபார்ஷன் பண்ணல, நீ உன்னோட வெர்ஜினிட்டியை கூட இழக்கலன்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்துருவோம், அதுக்கப்புறம் எந்த நாய் நம்மள தப்பா பேசுன்னு பாத்துக்கலாம் என்று அன்பு சொல்ல அதிர்ந்து நின்றது என்னவோ நீத்துதான்.